சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிவாயனா.
சார், ஒரு ஒரு வருஷமும் கார்த்திகை தீப திருவிழா ஒரு ஒரு நாட்கள்ல வருது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல 7ஆம் தேதி வந்திருக்கும். அதுக்கு முந்தின வருஷம் வேற ஒரு நாட்கள்ல வருது. இந்த வருஷம் டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு வருது. இதை எந்த பேஸ் பண்ணி இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க?
அதாவது கோவிலுடைய எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு வித்தியாசங்கள் உண்டு. என்னென்னா அடிப்படை அதில் வந்து நாட்களை நிர்ணயிக்கிறதா இருக்கட்டும், பூஜைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு கோயிலை விட இன்னொரு கோயில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நிறையா வரும், வேறுபாடுகள் நிறையா வரும். அப்படி பார்க்கும்போது நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கஷேத்திரத்தில் பார்க்கும்போது சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தீபம் தான் போடுவாங்க. பஞ்சாங்கத்தில் பார்த்தாலோ இல்லை வேறு ஏதோ காலண்டரில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தீபம் அப்படின்னு போட்டிருப்போம் அந்த டேட்டில். இது இந்த வருஷம் 3ஆம் தேதி வருது கரெக்டாக. அப்படி பார்க்கும்போது அடுத்த நாள் வந்து சில இடத்துல வந்து மகாதீபம் அப்படின்னு போட்டிருப்பாங்கல்ல, தீபம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தா ஒவ்வொரு இடத்துல வந்து இதை இதை எதை உத்தேசித்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சில கோவிலில் முக்கால்வாசி என்றைக்கு அண்ணாமலையார் கோவிலில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணுற சம்பிரதாயம் உள்ள கோயில்களும் இருக்குது. சில கோவிலில் வந்து மாறி பண்ணுவாங்க, அடுத்த நாள் போட்டிருக்காங்கல்ல அதே மாதிரியே பண்ணுவாங்க. இதில் என்ன விசேஷம் நம்ம கோவிலுக்கும் மற்ற கோவிலுக்கும் மறுநாள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கோவிலில் பொறுத்தவரையிலும் அண்ணாமலையார் கோவிலை பொறுத்தவரையிலும் நட்சத்திர பிராதானியம்னு சொல்லுவாங்க. இப்போ இம்பார்ட்டனாக எப்படின்னா காலையில் பரணி நட்சத்திரம் இருக்கணும், சாயந்தரம் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அன்றைக்கி வந்து நம்ம ஊரில் வந்து மகாதீபம். மற்ற ஊரில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து முக்கியமாக பார்க்க மாட்டாங்க, திதியை பார்ப்பாங்க. திதினா அன்றைக்கி மறுநாள் வந்து பௌர்ணமி இருக்கணும். ஸோ பௌர்ணமி திதி இருந்தாலே போதும் அவங்களுக்கு, அது பண்ணிடுவாங்க. அதாவது சாந்திரமானம் சௌரமானம் கூட பஞ்சாங்க விதியில் நிறைய இருக்குது. சூரியனை உத்தேசித்து பண்ணுறது இருக்குது. நம்ம முக்கால்வாசி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சௌரமானம் சூரியனை உத்தேசித்து பண்ணுவாங்க. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா மற்ற ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சாந்திரமானம் பண்ணுவாங்க. சாந்திரமானம்னா திதியை வச்சு பண்ணுறது. இப்போ பௌர்ணமின்னா அன்னைக்கு வந்து தீபத்தை கொண்டாடுவாங்க. மாதமே கூட சில சமயத்தில் அவங்களுக்கு முன்னாடி வந்துடும், நமக்கு பின்னாடி வரும் சில.
ஓகே. இப்போ தீப திருவிழா வந்து எல்லாருக்குமே இந்த 10 நாள் தான் தெரியும். கொடியேற்றத்திலிருந்து மகாதீபம் வரைக்கும் கூடிய ஒரு 10 நாள் திருவிழா தான் தெரியும். ஆனா இந்த 10 நாள் திருவிழாவை தவிர்த்து கொடியேற்றத்துக்கு முன்னாடி ஒரு 3 திருவிழாக்களும், தீபம் மகாதீபத்துக்கு அடுத்து ஒரு 4 திருவிழாக்களும் இருக்கு. இது எதற்காக வந்து இந்த முன்னுக்கு ஒரு சில திருவிழாக்களும் பின்ன சில திருவிழாக்களும் பண்றாங்க?
முக்கியமாக எந்த ஊரில் திருவிழா நடந்தாலும் முன்னாடி ஒரு 3 நாட்கள் வந்து பூர்வாங்க பூஜைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கிரைகள்னு சொல்லுவாங்க. எதுக்குமே வந்து முன்னாடி வந்து சிறு தெய்வங்களையும் சில உக்ரமான தெய்வங்களையும் வந்து திருப்திப்படுத்துதல்னு முக்கியமாக. இப்போ எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும், காவல் தெய்வம்னு இருக்கும். அப்படிலாம் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் உண்டு. தொன்று தொட்டு வர்றது அந்த தெய்வங்கள்லாம் திருப்திப்படுத்தின பிறகு தான் அந்த ஊரில் வந்து திருவிழான்றது வந்து கொடி ஏற்றி ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி நம்ம அண்ணாமலையார் கோவில்லையும் வந்து தொன்று தொட்டு வர்றதுனால இந்த சிறு தெய்வங்களையும் உக்ரமான தெய்வங்களையும் கிராம தேவதைகள் மற்றும் வந்து எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் இவங்களெல்லாம் வந்து திருப்திப்படுத்துறது தான் முன்னாடி வந்து 3 நாள் வந்து முதல்ல வந்து ஆரம்பித்து நம்ம அந்த திருவிழாவை வந்து கொண்டாடுறோம்.
இதுல முதல் திருவிழாவான துர்க்கையம்மன் உற்சவம், இந்த துர்க்கையம்மனோட உற்சவத்துடைய சிறப்பு என்ன சார்?
நம்ம பார்க்கும்போது இந்த திருவண்ணாமலையை பொறுத்தவரையிலும் துர்கா தேவி தான் வந்து காவல் தெய்வம் நம்ம பார்க்கும்போது. ஏன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், திருவிழா நம்ம பண்ணுறதுனாலும் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு தான் இந்த ஊரில் வந்து எல்லாமே வந்து கொண்டாடுவாங்க. அதனால் வந்து காவல் தெய்வமாக இருக்கின்ற துர்கைக்கு முதல் வழிபாடுகள் வந்து செய்யலாம். துர்கானால எல்லாருக்கும் தெரியும், எல்லா விதமான துன்பங்களையும் போக்கக்கூடியவள். எல்லாத்துக்கும் வந்து துர்கையானவள் நமக்கு வந்து ஒரு காப்பாக இருந்து கொண்டு ஊரில் இருக்கிற எல்லாரையும் வந்து காக்கக்கூடிய ஒரு தெய்வமாக துர்க்கை அம்மன் இருக்கின்றார். அதனால தான் துர்க்கை அம்மன் உற்சவம் முதல் முதல் கொண்டாடப்படுகின்றது.
துர்க்கை அம்மன் உற்சவம் தொடர்ந்து வரக்கூடிய பிடாரி உற்சவம் சார். பிடாரி அம்மனுடைய சிறப்பு என்ன, அந்த உற்சவத்துடைய சிறப்பு என்ன சார்?
அது பார்த்து பார்த்தா நம்ம முன்னாடியே பார்த்தோன்னா நம்ம எல்லை தெய்வம்னு சொல்லுவாங்க பிடாரி. பிடாரின்றதே வந்து எப்படின்னா ஒரு சுருக்கமான பேர் தான் அது பிடாரி. 2-3 இதுக்கு வந்து பிடாரி அம்மனுக்கே வந்து அர்த்தங்கள் உண்டு. பீடாஹாரி அப்படின்னு சொல்லுவாங்க வடமொழியில். பீடை அப்படின்னாலே தரித்திரம் தான். அதான் நமக்கு இருக்கின்ற வறுமைகள், துன்பங்கள், எது எது நமக்கு வந்து அதாவது வந்து நம்மளை துன்புறுத்துதோ, வாழ்நாளில் சந்தோஷம் இல்லாமல் மனிதர்களை வந்து துன்புறுத்துகின்ற எந்த விஷயமா இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது வந்து போக்கக்கூடியவள் வந்து பிடாஹாரி. பீடாஹாரின்றது தான் வந்து நாளடைவில் வந்து அப்படியே சுருக்கமாக பிடாரி பிடாரி பிடாரின்னு வந்தது. ரெண்டாவது, இந்த அம்மன் வந்து ஜடாமுடியோடு இருக்கிறதுனால அந்த அம்மனுக்கு வந்து பீடாஹாரின்னு ஒரு பேர் உண்டு. ரெண்டாவது, ஒரு இடத்துல வந்து நிலையாக நிற்கக்கூடியவள். ஒரு இடத்துல வந்து நிலையாக நின்று எந்த ஒரு காரியத்தை நாம் வந்து ஆரம்பிக்கணும்னாலும் அந்த நிலையான அந்த அம்மனை வந்து வழிபட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான நிலைகளும் திருவிழா. பீடம் அப்படின்றது வந்து ஒரு இருக்கையை சொல்கிறது, இதுவை சொல்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. நிலையான ஒரு இடத்த சொல்கிறது கூட இருக்கும். அந்த இடத்த காக்கக்கூடிய அந்த நம்ம ஊரை காக்கக்கூடிய தெய்வமாகவும் நம்ம இருக்க மக்களை வந்து இருக்கின்ற துன்பத்திலேருந்து விளக்கக்கூடியவராகவும் அம்பாள் இருக்கா. ஆனால் அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிடாரி அம்மன் உற்சவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் உள்ளார பார்த்தீங்கன்னா எல்லா விதமான படையலும் வைப்பாங்க. அன்னம் நிறையா வச்சுருப்பாங்க, பச்சடி வச்சுருப்பாங்க, பாயசம் ஒரு மண் சட்டியில் வச்சுருப்பாங்க, பச்சடி ஒரு மண் சட்டியில் வச்சுருப்பாங்க, வடை, அப்பு, அப்பம், போக்குவரத்து எல்லாமே வச்சுருப்பாங்க. எல்லாமே வச்சுட்டு பூஜையெல்லாம் ஆகி கதவு சாத்திடுவாங்க.
அதான் அப்படின்னா என்ன, எதுக்காக அப்படின்னா எல்லாத்தையும் வந்து அம்பாள் சாப்பிட்றதா ஒரு தாத்பரியம் இருந்தாலும் உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களும் இந்த அன்னத்தை எடுத்து சாப்பிட்றதுனாலையும் இந்த அன்னத்தை வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு நீர்நிலையில தான் சேர்ப்பாங்க. கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி அன்னாபிஷேகத்துக்கு நீர்நிலை சேர்க்கணும் அதே மாதிரி நீர்நிலையில சேர்ப்பாங்க.
அந்த
ஏன்னா நீரில் இருந்தால் எல்லாமே உற்பத்தி, எல்லா உயிரினங்களும் நீர் இல்லாமல் நீர் இல்லா உலகம் அப்படின்னு சொல்கிறாருல்ல, நீரின்றி அமையாத உலகம் அப்படின்னு சொல்கிறாருல்ல வள்ளுவர்.
ஆமா.
அது மாதிரி நீர்நிலையில் நம்ம சேர்த்துட்டா அன்னத்தை உணவை அதை சேர்த்துட்டா எல்லா உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் போய் அது சேர்ந்துடும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தில் தான் வந்து இந்த பிடாரி அம்மன் உற்சவத்தில் இந்த படையல் பெருமா பிரம்மாண்டமாக போட்டு வணங்குறது. எப்படி அன்னாபிஷேகத்துக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி உள்ளுக்குள்ள அந்த அம்மனுக்கு ஒட்டி தான் இந்த மாதிரி ஒரு விசேஷமானது நம்ம ஊரில். வேற எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லை தெய்வத்துக்குன்றது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து இப்போ சில இடத்துல பலியெல்லாம் கொடுப்பாங்க, அது வேற இது. ஆனால் ஒரு எல்லை தெய்வத்துக்கு வந்து நம்ம காக்கின்ற ஒரு தெய்வத்துக்கு வந்து இதை மாதிரி ஒரு படையெல்லாம் வைக்கிறதுன்றது வந்து நம்ம ஊரில் ஒரு விசேஷமானது. அதுவும் வந்து எல்லா உயிரினங்களையும் பொருட்டு வந்து காக்கக்கூடியது, வறுமைகள் இல்லாமல் அந்த அம்மனை வேண்டிக்கிறதுனால இந்த கார்த்திகை தீபத்தும் போது இந்த பிடாரி அம்மன் உற்சவம் இரண்டாம் நாளாக நாம் எல்லாம் தொன்று தொட்டு வர்ற விஷயம்தான் அதுவும் இந்த திருவிழாவும்.
தொண்டு தொண்டு.
அந்த அம்மன் வழிபட்டு நமக்கு வறுமைகள் எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம், சாமி அம்பாளை வேண்டிக்கிறோம்.
ஓகே சார், நம்ம நேற்று பேசியிருந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா தீப திருவிழா வந்து எப்ப ஆரம்பிச்சதுன்ற ஒரு குறிப்பிட்ட அந்த வருஷம் சொல்ல முடியாது. நீங்க இந்த திருவிழாக்கள்லாம் எப்ப சார் ஆரம்பிச்சிருக்கும்? திருவிழாக்கள் உற்சவங்கள்லாம்?
அதாவது திருவிழாக்கள் உற்சவங்கள் ஆரம்பிச்சது எப்படின்னு யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து எப்படி இந்த உற்சவங்கள் போக்குவரத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊரை ஒரு நிர்ணயிச்சு பிரம்மோற்சவம்னு சொல்லுவாங்க. பிரம்மோற்சவம்னா அதுதான் உயர்ந்த ஒரு பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஒரு உற்சவமாக சொல்லுவாங்க. உற்சவங்கள் எப்போ ஆரம்பிச்சதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எப்போ வந்து இந்த ஆலயங்கள் நிர்மாணம் பண்ணி கும்பாபிஷேகங்கள்லாம் ஆகி தொன்று தொட்டு எப்போ வந்து இருக்குதோ அப்போ அது முதற்கொண்டே உற்சவங்கள் வந்து வந்துடும். இன்னும் ஒன்று, நீங்கள் எல்லா ஆலயத்தையும் பார்க்கலாம், கொடிக்கம்பம் இருக்கிற கோவிலில் வந்து உங்களுக்கு உற்சவம் வந்து தொன்று தொட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொடிக்கம்பம் எப்போ பிடிச்சி வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம ஆராய்ஞ்சும் போது தான் வந்து இந்த கோவிலில் வந்து இந்த உற்சவங்கள் வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி கொடிக்கம்பம் இல்லாமல் கூட உற்சவம் கொண்டாடி இருப்பாங்க. சில உற்சவங்கள் வந்து கொண்டாடுறது உண்டு. ஆனால் வந்து இது மாதிரி 10 நாள் உற்சவம் அப்படின்றது வந்து ரொம்ப இது. அது முக்கால்வாசி எல்லா ஊர்லேயும் வந்து கொடி மரத்தில் வந்து ரிஷபத்வஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடி ஏற்றுறது தர்மஸ்வரூபமாக வந்து நந்தியை நினைச்சு கொடி ஏற்றி நமக்கு வழிபடுறது தான் 10 நாள் உற்சவன்றது பிரம்மோற்சவமாக எல்லா ஊர்லேயும் கொண்டாடுறாங்க.
ம்.